ஹலோ, வணக்கம்மா. யாரும்மா கூப்பிட்டீங்க?
இது ராஜாவோட ஒய்ஃப், ஈரோட்டில் இருந்து விநாயகர் கோயில் பூசாரி கூப்பிட சொ
ஐயா அம்மா தாயா நல்லா இருக்குதா அம்மா?
ஆ நல்லா இருக்காருங்க, நல்லா இருக்கான்.
நல்லா எம்மா. இருங்க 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 இருங்க.
அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
ராஜாவுடைய ஒய்ஃப் தானம்மா பேசுகிறேன்.
ஆ ஆமாங்க.
ஆ அப்புறம் என்ன நல்லா இருக்கிறியாம்மா தாயா? என்ன நல்லா இருக்கிறாரு, நல்லா இருக்கிற
ஆ நல்லா இருக்கேங்க.
நல்லா ஓ நல்லா கண்ணா. பையனுக்கு பேர் வச்சாச்சா?
ஆ வச்சாச்சுங்க.
சரி, ஒன்றும் அவசரம் இல்லைம்மா. காலேஜில் காலேஜில் சேர்த்ததுக்கப்புறம் சொன்னீங்கன்னா போதும், என்ன அவசரம்?
ஆ இல்லைங்க, நானும் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணேன், எடுக்கலையா, அப்புறம் இப்போ ஃபோன் பண் ஆ
சரி, அதுதான் கண்ணு. நான் நான் இப்போ ரெண்டு வாரத்துக்கும் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ராஜாவுக்கு ஃபோன் போட்டிருந்தேம்மா. ஃபோன் போட்டிருந்து கேட்டேன்.
ஆ சொன்னாருங்க. உங்களுக்கு மட்டும்தான் சொல்ல மிஸ் பண்ணிட்டாரு, நம்பரு அவர் செல்லில் கிடைக்கல.
ஐயையோ, சரி சரி. ம் ம்
அப்புறம் நானும் அதனால தான் உங்கள் நம்பர் வாங்கி வச்சுட்டேன், அப்போவே சொன்னார்.
ஓகே ஓகேம்மா, சந்தோஷம் கண்ணு.
ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு குட் நியூஸ் என்னென்னா, ஒரு ஒரு குழந்த, ஒரு கன்சீவாக இருக்கிற குழந்த, ஒரு அம்மாவுக்கு குழந்த, வ வயிற்றுல குழந்த இருக்குது.
ம் ஆ ஆ
குழந்த டெலிவரி ஆகிற டைமு, ஆனால் மூக்கு வளைஞ்சிருக்குது.
சரி சரிங்க.
ஸ்கேனில் ஸ்கேனில் பார்த்துருக்குறாங்க மூக்கு வளைஞ்சிருக்குன்னு சொல்லி. ஆனால் டெலிவரிக்கு ரெண்டு மாதம் இருக்குது, மூக்கு வளைஞ்சு போச்சு. டாக்டர் வந்து நம்ம ஸ்கேன் டாக்டர் வந்து ஸ்கேன் பார்த்ததுல வந்து மூக்கு இந்த மாதிரி வளைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
வந்து வேறு நான் இன்னொரு கோயிலில் வாக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன் அந்த கண்ணு பகலில்.
சரி சரிங்க.
அமாவாசை அன்னைக்கு இன்னொரு கோயிலில் வாக்கு சொல்லுவேன். அதை முடிச்சுட்டு தான் சாயந்தரம் நம்ம கோயிலில் வந்து சொல்லுவேன்.
ஆ
நம்ம வந்து அப்போ அந்த அம்மா வந்து கேட்டாங்க, மரு மருமக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிற மாமியா வந்து கேட்டுச்சு.
ஆ
இதே இதே மாதிரி ஃபோனில் தான் வந்தாங்க.
ம்
மூணு நாளில் மூணு நாளில் காலில் கா மூணு நாளில் அந்த அம்மாவை நானும் பார்த்ததில்ல, அவங்க என்னையும் பார்த்ததில்ல.
சரி சரிங்க.
மூணு நாளில் மூ மூக்கை நிமித்தி விட்றேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துச்சு.
ஆ சரி சரிங்க.
அதே வந்து அதே வந்து அமாவாசை அன்னைக்கு உங்களுக்கு கோயிலுக்கு வந்தாங்க. சொல்லி அனு சொல்லி சொல்லி அனுப்பிவிட்டேன்.
ஆ
எம்மா மூக்கு நிமித்தியாச்சம்மா, நீங்கள் போய் இன்னொரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்னு.
ஆ
அதே மாதிரி அப்படின்னு உத்தரவாச்சு. அதே மாதிரி அவங்க போய் பார்த்துருக்குறாங்க, மூக்கு ஸ்ட்ரெயிட் ஆயிடுச்சு கண்ணு.
சரி சரிங்க.
அப்புறம் அப்புறம் அப்போ வந்து சாமி என்னமோ கேட்டு விளக்கு, குத்து விளக்கு நாலு முகம்.
ஆ
இப்போ நம்ம நம்ம வச்சிருக்கிற அஞ்சு திரி போடுற மாதிரி குத்து விளக்கு இருக்கு இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாமி கேட்டது வந்து நாலு முகம், நாலு திரி தான் போட முடியும்.
ஆ
அந்த அந்த இது கேட்டுச்சு. அதே மாதிரி அவங்க போன போன அமாவாசைக்கு முந்தின அமாவாசை கொண்டு வந்து டொனேட் பண்ணிக்கிறாங்க.
சரி
நான் என் வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் டிமாண்டில், என் வாட்ஸ்அப் கொஞ்சம் சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது.
சரி சரிங்க.
ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோவையும் அந்த குழந்தையும் அவங்க ஃபேமிலியை அனுப்பி விட்றேன். ஓகே
ஆ சரிங்க.
கண்ணு, இது உங்களது வாட்ஸ்அப் நம்பராம்மா சாதா நம்பரா?
வாட்ஸ்அப் நம்பர் தான்.
ஓகே, தேங்க்யூம்மா. நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன் கண்ணு.
சரிங்க.
ஓகேவா?
ஆ ஆ சரிங்க.
ஆ ரைட்டும்மா. ராஜா ராஜாவுக்கு thanks சொன்னேன்னு சொல்லிடு. ஒரு வாரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இன்னைக்கு தான் நீ
ஆ சரிங்க. ஐயோ, நீங்கள் ஃபோன் பண்ணுறதுக்கு நாங்கள் தான் thank you சொல்லணும்.
சரி கண்ணு, வச்சுட்டுமாம்மா?
ஆ சரி. ஆ சரிங்க.